இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நதி புண்ணிய நதிகளில் ஒன்றான சரயு நதி தான். இந்த நதி அயோத்தி நகரை சுற்றி தான் அமைஞ்சிருக்கு. இந்த நதியில் அப்படி என்ன ஒரு சிறப்புன்னு நம்ம பார்த்தோம்னா, ராமர் தன்னோட சின்ன வயசில் ஆடி பாடி விளையாடின இடம்தான் இந்த சரயு நதி. புராண காலங்களிலே அயோத்திக்கு நிகராக இந்த நதி ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு நதியாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த ராமர் பிறந்த நாளான ராமநவமி அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இந்த நதியில் நீராடி அவரை தரிசனம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நதியானது இந்திய நேபாள எல்லையை இணைக்கக்கூடிய ஒரு நதியாகவும் இந்த நதி இருக்குது. நாம் அயோத்திக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க முதல்ல இந்த நதியில் நீராடிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமரை நம்ம தரிசனம் செய்யணும். அதுதான் ரொம்ப சிறப்பு. ராமர் வனவாசம் முடிஞ்சு அயோத்தி வந்து ஆட்சி செஞ்ச பிறகு இந்த நதியில் தான் வந்து அவர் ஜலசமாதியானதாக நம்பப்படுது. அயோத்தின்னு அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஸ்ரீ ராமன் வாழ்ந்த இடம், ராமன் பிறந்த இடம், ராம ஜென்ம பூமி, இந்த புண்ணிய பூமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த புண்ணிய பூமிக்கு நிகரான ஒரு இடம் அப்படிங்கிறது அங்கே ஒன்று இருக்குது. இது வந்து சரயு நதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நதியை பற்றி அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறதையும் இந்த நதியினோட புனித தன்மையும் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். வாங்க, இந்த வீடியோவில் சரயு நதியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
நேபாள் பார்டர் வழியா இந்தியாக்குள்ள வந்து இது இந்த அயோத்திக்குள்ள ஓடி போய் நேரா பீகார்ல கங்கையில போய் கலக்குது இந்த நதி. ராமர் வந்து வனவாசம் முடிச்சுட்டு இங்க வந்து பல ஆண்டு காலம் ஆட்சி புரிஞ்சுட்டு திருப்பி அவனோட தாம்னா விஷ்ணுதான் மறுபடியும் கடலுக்குள்ள போனாங்கல்ல, அவர் இறங்கின நதி வந்து இந்த நதின்னு இன்னும் நம்பப்படுகிறது. மறுபடியும் இந்த நதி ஆழம் இல்ல, நதி வந்து அந்த பக்கம் இருக்கு, இதை வந்து இந்த பக்கம் கரையை ஒதுக்கி விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வருது, குளிக்கிறாங்க. இந்த நதி கரையில வந்து போன தீபாவளிக்கு வந்து 2022 தீபாவளியில வந்து 15 லட்சம் விளக்கு ஏற்றி கிண்ண சாதனை படைச்சாங்க. இந்த வருடம் இப்ப முடிஞ்ச தீபாவளியை வந்து 21 லட்சம் வந்து போன வட்டம் பண்ண கிண்ண சாதனையை உடைச்சி அதை விட கிண்ண சாதனை படைச்சிருக்கிறாங்க. இந்த நதி கரையில வந்து ஒரு சிவன் லிங்கம் இருக்குது. இந்த நதியில வந்து ராமரோட பையன் வந்து லவன் வந்து குளிக்கும் போது அவர் கையில இருந்த தண்டை வந்து தொலைஞ்சு போயிருது. தொலைஞ்ச உடனே அவர் யார் எடுத்தான்னு சொல்லி அவர் கேட்கும் போது கால நாக்கு பாம்பு கருநாகம் சொல்லுவோம்ல நம்ம, அந்த நாகு தான் எடுத்ததுன்னு சொல்லி அந்த இனத்தையே அந்த இதே இல்லாம நான் சுவடை இல்லாம எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொல்லி கோபத்துல வில்லு அம்பு எடுத்துட்டு போகும்போது சிவன் இவர் முன்னாடி தோன்றி நீ அப்படி கோவப்பட வேண்டாம்னு சொல்லி அவரை சாந்தப்படுத்தி அவரை தன் பசம் இழுத்து அவரோட பக்தராக்கி அவருக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கினார். அதனால அவர் பக்தனாகி இந்த இடத்துல ஒரு லிங்கம் உருவாக்கி இருக்கிறாப்புல. காலநாக்குன்னே சொல்லுவாங்க இதை. அந்த இடத்துல இருக்குது அந்த லிங்கம். இப்பவும் அந்த லிங்கம் இருக்குது. இதெல்லாம் பூஜைலாம் நடக்கு, சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த நதி வந்து அதுல ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து பிரிச்சு விட்டுருக்காங்க இந்த பக்கமா. இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம குளிக்க மாட்டோம். இதை எடுத்து தலையில தொளிச்சுக்கோங்க தண்ணியை, காலை கூட நினைக்க மாட்டோம். இருந்தாலும் வசதிக்காண்டி அந்த பக்கம் படி போட்டுக்கிறாங்க. ஸ்லிப் ஆயிடக்கூடாது, யாரும் இதுல இறங்க வேண்டாம், ஸ்லிப் ஆகும். அந்த பக்கம் படி இருக்குது, அதுல இறங்கி நீட்டா தண்ணி எடுத்து தொளிச்சுக்கோங்க.
இல்ல பஸ்.